ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், 2023ஆம் ஆண்டு தமிழக அரசால் வழங்கப்பட்ட முக்கிய விருதுகள் வந்து பார்க்க போகிறோம். ஸோ கண்டிப்பாக வரக்கூடிய எக்ஸாமில் இந்த டாப்பிக்லேருந்து ஒரு கேள்வியோ இல்லை ரெண்டு கேள்வியோ நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ திருவள்ளுவர் விருது அப்படின்றது யார் கொடுத்துருக்காங்கன்னா இரணியன் நாக்கு பொன்னுசாமி அப்படின்றவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பேரறிஞர் அண்ணா விருது வந்து பார்த்தீங்கன்னா திரு உபயதுல்லா அப்படின்றவங்க கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பெருந்தலைவர் காமராஜர் விருது அப்படின்றது EVKS Elangovan அப்படின்றவங்க கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் கியாபே விஸ்வநாதம் விருது அப்படின்றது கவிஞர் மு மேத்தா அவர்களுக்கு கொடுத்துருக்காங்க. தந்தை பெரியார் விருது வந்து பார்த்தீங்கன்னா களி பூங்குன்றன் அப்படின்றவங்க கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் அண்ணல் அம்பேத்கர் விருது வந்து பார்த்தீங்கன்னா திரு SV Rajadurai அப்படின்றவங்க கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் தேவநேய பாவாணர் விருது வந்து பார்த்தீங்கன்னா முனைவர் ரா மதிவாணன் அப்படின்றவங்க கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் ஔவையார் விருது வந்து பார்த்தீங்கன்னா நீலகிரி கமலம் சின்னசாமி அப்படின்றவங்க கொடுத்துருக்காங்க. பெண் குழந்தை விருது அப்படின்றது சேலம் இளம்பிறை அப்படின்றவங்க கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் 2023ஆம் ஆண்டுக்கான சிறந்த திருநங்கை விருது வந்து யார் கொடுத்துருக்காங்கன்னா வேலூரை சேர்ந்த ஐஸ்வர்யா அப்படின்றவங்க கொடுத்துருக்காங்க. மகாகவி பாரதியார் விருது வந்து யார் கொடுத்துருக்காங்கன்னா முனைவர் ரா வேங்கடாஜலபதி அப்படின்றவங்க கொடுத்துருக்காங்க. பாவேந்தர் பாரதிதாசன் விருது வந்து யார் கொடுத்துருக்காங்கன்னா வாலாஜா திரு வல்லவன் அப்படின்றவங்க கொடுத்துருக்காங்க. திருவிக விருது வந்து யார் கொடுத்துருக்காங்கன்னா எழுத்தாளர் நாமக்கல் திருப்போ வேல்சாமி அப்படின்றவங்க கொடுத்துருக்காங்க. தமிழ்நாடு சிறந்த மாநில பல்கலைக்கழக விருது வந்து யார் கொடுத்துருக்காங்கன்னா டாக்டர் அம்பேத்கர் சட்ட பல்கலைக்கழகத்துக்கு கொடுத்துருக்காங்க. தகைசால் தமிழர் விருது அப்படின்றத யார் கொடுத்துருக்காங்கன்னா கி வீரமணி அப்படின்றவங்க கொடுத்துருக்காங்க. ஸோ கண்டிப்பாக வரக்கூடிய எக்ஸாமில் இதிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேள்வியோ இல்லை ரெண்டு கேள்வியோ வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இதற்குண்டான கொஸ்டின் PDF வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஸோ அதை டெஸ்ட் மாதிரி அட்டன் பண்ணி பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? Okay, thank you. Dhuruvam அகாடமிலேருந்து கார்த்திக்.